எப்போவும் சேமியா பாயாசம், ரவா பாயாசம், ஜவ்வரிசி பாயாசம் சாப்பிட்டு போர் அடித்தவங்களுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியாக வீட்டில் இருக்க பொருளை வச்சு ஒரு பாயாசம் செஞ்சு கொடுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சத்தாகவும் இருக்கும். Hello friends, welcome to zana's recipes. இப்போ வாங்க இந்த பாயாசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் இன்றைக்கி இரநூறு கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேங்க. மஞ்சள் கலரில் இருக்கும் பாருங்கள் அந்த பாசிப்பருப்பு. இதை வந்து நல்லா கழுவிட்டு ரெண்டு வாட்டி கழுவிட்டு எடுத்திருக்கேன். அது வந்து ஒரு குக்கரை சூடுபடுத்திட்டு இது போல் நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். பாசிப்பருப்பை கழுவிட்டு சேர்த்து வறுத்துக்கோங்க. இப்போ அதே கப்புக்கு அரை கப்பு அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்துக்கலாங்க. ஜவ்வரிசி வந்து இதில் சேர்க்கும்போது ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் அரை கப் அளவுக்கு ஜவ்வரிசியும் சேர்த்து பாசிப்பருப்பு நல்லா வறுப்பட்டதுக்கப்புறம் அதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. கூட ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்துக்கலாம். இப்போ நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா இதில் வந்து நாலு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். பருப்பு ஜவ்வரிசியெல்லாம் நல்லா வேகிறதுக்காக நல்லா நிறையவே தண்ணி ஊற்றிக்கோங்க. கம்மியாக ஊற்றுனீங்கன்னா அடி பிடிச்சி போயிடும். இப்போது நல்லா தண்ணி ஊற்றினதுக்கப்புறமா இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு நம்ம சாப்பிட்ற மஞ்சத்தூள் இருக்குது பாருங்கள், அது வந்து போட்டுக்கலாம். இது நம்மளுக்கு நல்ல கலர் கிடைக்கும் மஞ்சள் கலரில். இப்போ வந்து குக்கரை வந்து மூடி போட்டுட்டு சரியாக வந்து ஒரு மூணு விசில் மட்டும் வச்சுட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி புது குக்கரில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்வீட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ பாருங்கள் நல்லா விசில் வந்துருச்சு. இது போல் மூணு விசில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிக்கிட்டேன். இப்போ அடுத்ததான் வெல்லம் வந்து நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி அச்சு வெல்லம் வந்து ஒரு மூணுலேருந்து நாலு பீஸ் எடுத்து இந்த மாதிரி நல்லா உடச்சி சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள் வெல்லம் வந்து நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷமாக நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. பாகு பதம்லாம் எதுவுமே தேவையில்லை. இப்போ நம்மளுக்கு பருப்பு வந்து நல்லா வெந்திருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்கலாம். நல்லா வெந்து சாஃப்டாக வந்திருக்கு. இப்போ இதில் வந்து நம்ம வெள்ளை பாகு இருக்குது பாருங்கள், கரைச்சி வச்சுருக்க வெல்லம், அதை வந்து இப்போ சேர்த்தாச்சு. நான் எடுத்திருக்க அளவுக்கு இந்த அளவுக்கு வெல்லம் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ வெள்ளைப்பாகு சூடாக இருக்குது, பருப்பும் சூடாக இருக்குது. அதனால் இந்த மாதிரி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். மறுபடியும் இதை அடுப்பில் வச்சுலாம் கிண்ட வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்கறதுக்காக நான் இதில் வந்து ஒரு அரைக்கப் அளவுக்கு மில்க் மைடு வந்து சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு மில்க் மைடு சேர்க்க விருப்பம் இல்லை அல்லது மில்க் மைடு இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து தேங்காய் பால் கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் பாலை கெட்டியாக எடுத்துகிட்டு சும்மா சேர்த்துக்கோங்க, அடுப்புலலாம் வச்சு கிண்டாமல். அது ரொம்ப சூப்பராக இருக்கும். தேங்காய் பால் இல்லைன்னா பாலை வந்து சூடுபடுத்திட்டு சேர்த்துக்கோங்க.
அடுத்ததாக இதில் ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக ஸ்வீட் எல்லாத்துலேயுமே உப்பு சேர்க்கணும். அப்போ தான் வந்து தூக்கி நல்லா இனிப்பு டேஸ்ட் கொடுக்கும். இப்போ இதை சின்ன தாளிப்பு பண்ணுறதுக்கு ஒரு தடுக்கா பேன் வச்சுக்கலாம். அதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக வந்து நான் நெய் ஊற்றிருக்கேன். நெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா இதில் தேவையான அளவுக்கு முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் பழம் போட்டு நல்லா இந்த மாதிரி தாளித்து கொட்டிக்கோங்க. ரொம்ப சிம்பிளான மெத்தடில் ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே செஞ்சே முடிச்சிடலாங்க. ரொம்ப ரொம்ப இன்ஸ்டண்ட்டாக செய்யலாம். திடீர்னு கெஸ்ட் வந்துட்டாங்க, எப்போவும் ஒரே மாதிரி பாயாசம் செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அல்லது நார்மலாக வீட்டில் இருக்கவங்களே இதை அடிக்கடி செஞ்சு குடிச்சிக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதே மாதிரி நம்மளுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துருக்கிறதுனால ப்ரோட்டீன் நிறையா கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் zana's recipe subscribe பண்ணுங்கள்.